உரை முடிந்ததும் கலந்துரையாடல் தொடங்கும். இன்னும் 2-3 பேர் பேசணும்னு நினைக்கிறேன். அவர்களெல்லாம் பேசியதற்கு பிறகு நாம் எல்லோருமே கலந்துரையாடுவோம். யவனிகாவினுடைய மொழியை பற்றி எல்லோருமே இங்கே குறிப்பிட்டார்கள். எனக்கு அவருடைய ஒரு கவிதை, எனக்கு ரொம்ப பிடித்தமான சில கவிதைகளில் ஒன்று நான் இங்கே குறிப்பிட்டு இந்த உரையை தொடங்க விரும்புகிறேன் என்று சொல்ல சீக்கிரமே முடிக்கவும் போகிறேன். ஒரு அழகான கவிதை. இந்த மாதிரி பின்காலனியம் இவர்கள் பயன்படுத்துகிற அரசியல் பார்வை இவற்றையெல்லாம் தாண்டி ஒரு அழகியல் கவிதை. இரண்டு சிறகுகள் விரித்ததைப் போல பக்கங்களை விரித்து ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது அதனுடைய நடு தண்டு கொஞ்சம் சிலிர்க்கும் போல் தோன்றினால் அப்படியே உங்கள் மார்பில் கவிழ்த்து வைத்துவிட்டு சிறிது நேரம் அதனுடைய முதுகை தடவி கொடுங்கள் என்றொரு கவிதை. ஒரு கவிஞனுடைய மென்மை தெரிகிற கவிதை. அதே கவிஞன் தான் இங்கே இவ்வளவு விவாதங்களுக்கு, இவ்வளவு அரசியல் பார்வை உள்ள கவிதைகளுக்கெல்லாம் சொந்தக்காரன். தமிழ் கவிதையை உலகத்தரத்தில் எழுதி கொண்டிருக்கின்ற ஒரு சிலரில் ஒருவர் யவனிகா ஸ்ரீராம். இதை எல்லோருமே ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள். யார் படித்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஒவ்வொரு வரியிலும் அவர் கவிஞனுடைய டச் அவருடைய கவிதைகள் தெரியும். நான் இந்த விழாவில் பேசுவதற்காக வரவில்லை. ஆனால் திடீரென்று பேச அழைத்தாலும் எதையாவது பேசலாம் என்று இந்த புத்தகத்தினுடைய ஒரு பக்கத்தை நான் புரட்டினேன். அதில் 17வது கவிதை என்னுடைய கண்களுக்கு முதலில் பட்டது. அந்த கவிதையை படிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு வரியும் ஒரு உலக கவிஞனுக்கான பார்வையோடு, நேர்த்தியோடு, அழகியலோடு இருப்பதை நீங்களும் உணரலாம். வாழைப்பழத்தோல் என்றொரு கவிதை. இங்கே பேசுகிற போது சங்கர்ராம சுப்பிரமணியன் தன்னுடைய கட்டுரையை வாசித்து கொண்டிருந்தார். அது மிகவும் சீரியஸாக இருந்தது. கொஞ்சம் அவருக்கும் யவனிகாவுக்கும் இடையிலான அனுபவங்களை சொல்லும் போது ஒரு நகைச்சுவை பீரிட அவரே சிரித்து கொண்டு நம்மையெல்லாம் சிரிக்க வைத்து பேசினார். இந்த வாழைப்பழத்தோல் கவிதை என்பதும் கூட படித்து முடித்ததற்கு பிறகு கீழே பார்க்கிறேன், அது சங்கரராம சுப்பிரமணியனுக்கு என்று அந்த கவிதையை அவர் டெடிகேட் செய்திருக்கிறார். அந்த 17வது கவிதை வாழைப்பழத்தோல்.
மிகவும் கேலி செய்பவர்களுக்காக நானும் தான் காத்திருக்கிறேன். படைத்த கடவுளின் கேலியை விட அவர்கள் மிகச்சிறந்த வகையில் கைகொட்டி சிரிக்கும்படி ஒன்றை சொல்லிவிடுகிறார்கள். பொதுவாக சிரிக்க வைப்பவர்கள் துன்பத்தில் தான் இருப்பார்கள் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. சார்லி சாப்ளின் கூட நமக்கு ஞாபகம் வராருங்க. பொதுவாக சிரிக்க வைப்பவர்கள் துன்பத்தில் தான் இருப்பார்கள் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. இருக்கட்டும், சில விலங்குகள் வேடிக்கை காட்டி நம்மை மகிழ்விக்கின்றன. குரங்காட்டி, குரங்கு, இன்னும் பல விலங்குகள்லாம் நமக்கு இந்த வரி படிக்கும்போது நினைவுக்கு வருது. சில மனிதர்களும் கூட நாம் சிரிக்க தொடங்கி விடுகிறோம். அனைத்தும் தவறுதலாக திட்டமிட்ட மனிதர்கள் நோக்கங்கள், லட்சியங்கள் அல்லது தரை மீதான உடல்களின் சறுக்கல்கள் அனைத்திற்கும் அப்படியான நிலைகளில் நம் மீதேயாயினும் அப்படியான ஒன்று நிகழும் போது சிரிக்க துவங்கிவிட்டோம். சிலர் வாழ்க்கை சிரிப்பாய் சிரிக்கிறது என்பார்கள். அந்த காலத்தில் வாழைப்பழத்தோல் வழுக்கி விழுந்த மனிதர்கள் தரை விழுந்ததெல்லாம் மிகப்பெரிய நகைச்சுவை அல்லவா? என்ன கேட்கிறார் பாருங்க. அந்த காலத்தில் வாழைப்பழத்தோல் வழுக்கி மனிதர்கள் தரை விழுந்ததெல்லாம் மிகப்பெரிய நகைச்சுவை அல்லவா? இப்போது நாம் எங்கெல்லாம் தவறி விழுந்து நகைச்சுவை ஆகிறோம்? இப்போதெல்லாம் அருவிகளில் அதிகம் வெள்ளம் வந்து மனிதர்களை இழுத்து போய்விட்டாலும் கூட நாம் சிரிக்க தொடங்கி விடுகிறோம். கோபத்தில் பெண்களில் ஆடைகள் விலகினாலும், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பொண்ணு கொஞ்சம் ஆடை விலகிட்டா நமக்கு சிரிப்பு வரும். ஒரு சாட்டிலைட்டை விண்ணுக்குள் செலுத்திவிட்ட பூஸ்டர் ஏவுதளத்திற்கே திரும்பினாலும், பாலைவனங்களில் மழை பொழிந்தாலும், ஒரு மேடை பேச்சாளர் நம் முகத்தில் காரி துப்பினாலும், ரொம்ப நல்ல வரி சொன்னீங்க. ஏன்னா நம்மளே திட்டுவான் சில பேர், பொண்டாட்டியை திட்டுவான், வீட்டில் இருக்கிற பொண்டாட்டியை திட்டுவான், தன்னை கூட திட்டிப்பான் சில நேரத்தில். என்னெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு பாருங்க. அடுக்கும் போது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே டக்கு டக்குன்னு ஒரு பார்வையில் வந்துருது. ஒரு தலைப்பு எடுத்து எழுதினார்னா உலகத்தில் இருக்கிற அனைத்தும் எப்படி இவருடைய பார்வையில் வந்து விழுது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாம் சிரிக்க தொடங்கி விடுகிறோம். அதனால்தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது, கடவுள் இந்த உலகத்தை ஒரு கேலி பொருளைப் போலவே உண்டாக்கி விட்டார். ஒரு கார்ட்டூன் வரைகிற மாதிரி இந்த உலகத்தை படைச்சிருக்கார். டாலியின் மீசையை பாருங்கள், அந்த கண்களின் பக்கவாட்டு பார்வையை. டாலி மீசையோட இருக்கிற ஓவியத்தை பார்த்தீங்கன்னா கண்ணு இங்கேயோ பார்த்துட்டு இருக்கு. எல்லாம் கூர்மையா எழுதுறாரு பாருங்க. காஃப்கா இந்த அபத்தத்தை நினைத்து சிரித்து சிரித்தே இளம் வயதில் இறந்து விட்டான். அவனது தந்தை ஒரு வரலாற்றின் முட்டாள்.
உண்மையில் கேலி செய்பவர்கள் சிரிப்பை உண்டாக்குபவர்கள். இயற்கையில் சிரிப்பை மூட்டுவதற்கான ஒரு வாயு இருக்கிறது. கடற்கரையில் வயதான கிழவர்கள் ஒன்று கூடி சிரிப்பதை பார்த்திருக்கிறேன். ஹியூமர் கிளப்னு எல்லாரும் யோகா பண்றது, சிரிப்பு யோகா இதை பண்றாங்க. சிரித்தால் ஆயுள் கூடும், அதுக்காக தான் சிரிக்கிறான். வாழ்ந்து என்ன போறான் அப்படின்னு தெரியாது அவனுக்கு, ஆனா சிரிச்சா ஆயுள் கூடும், அதுக்காக வாழ்றான். நீங்கள் ஒரு ஜிப்பை மூடாமல் வெளியில் வந்துவிட்டாலே போதும், யாரும் சிரிக்க வைக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை, மறந்துட்டு வந்தீங்கன்னா போதும், ஜிப்பை போடாம வந்தீங்கன்னா போதும். அல்லது பொது இடத்தில் பெற்ற தாயை நினைவு கூர்ந்தாலும் கூட அது சிரிப்பை உண்டாக்குவதுதான். எங்க அம்மா அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு இங்கே சொன்னோம்னா எல்லாருக்கும் சிரிப்பு வரும். இந்த இடத்தில் கீழே விழுந்து கொண்டிருக்கும் பெண் அல்லது என்னை ஒருவன் குடையால் அடித்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற சிறுகதைகளை பரிந்துரைக்கிறேன் என்று இந்த கவிதை. இந்த கவிதையை படிக்கும்போது ஒருத்தன் ஒரு வாழைப்பழத்தோல்ல வழுக்கி விழுந்த ஒருத்தனை பார்க்கும்போது உலகத்தில் இருக்கிற என்னென்னலாம் ஒருத்தனுக்கு படிமங்களாக வந்து கவிதையில் வந்து சொற்களாக வந்து உட்காருது அப்படின்னு பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டேன். இது வந்து சும்மா இந்த புத்தகத்தில் ஒரு டிஸ்கவரி புக் பேலஸ் அவருடைய மொத்த தொகுதி ஒன்று வெளியிட்டிருக்கு. மிக அற்புதமான ஒரு தொகுதி. அதில் எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்திருந்த போது ஐயப்ப மாதம் ஒரு கவிதை வாசிச்சார். ரொம்ப பிரமாதமாக அந்த கவிதை தான் வாசிக்கலாம் இருக்கான்னு கேட்டேன், அது கையில் கொண்டு வரல. அதே போல் ஒரு கவிதை பாருங்க, அந்த நம்ம முழுக்க படிக்க போகிறதில்ல, அந்த கவிதையினுடைய தொடக்கம் அந்த வரிகள்லாம் அண்மை காட்சிகள். இந்த கவிதையோட தலைப்பு வந்து பக்கத்தில் நம்ம பார்க்குற காட்சிகள், அண்மை காட்சிகள் என்னெல்லாம் பார்க்குறாரு பாருங்க.
அருகாமையின்
எலி வலைகளின் துவாரத்தில் தலை வைத்து தூங்கும் நாகம், எலி வலைகளின் துவாரத்தில் தலை வைத்து உறங்கும் நாகம், பறவை கூடுகளில் அதன் குஞ்சுகளை சுருட்டி விழுங்கும் பல்லி, வானில் இருந்து குறிவைத்து இறங்கி நீர்ப்பரப்பின் மேல் வாய் அலறும் கயல்களை கவ்வும் மீன்கொத்தி. எல்லோரும் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம பார்க்கறது. இன்னும் அடுத்தது சொல்றாரு பாருங்க, ஷாக்கிங், எல்லோரும் பார்க்கலாம், சாகசமான பாலுறவுகள். செல்போன் எடுத்தா பார்க்கலாம். இவ்வளவு அண்மையில் அதே மீன்கள் நீரை தம் வாயால் உயரை பீச்சி அடித்து தாவரத்தண்டில் ஊறும் பூச்சியினை தடுமாறி விழ வைத்து உண்ணும்போது வேறு சிறப்பான காட்சிகள் இவ்வளவு அண்மையில் நமது ரகசியங்கள் இன்னொருவருக்கு வேறு உண்ணும்போது அந்த காட்சி தனி. வேறு சிறப்பான காட்சிகள் இவ்வளவு அண்மையில் நமது ரகசியங்கள் இன்னொருவருக்கு தேவையில்லை என்பது மாதிரி நாம் பார்க்கிறோம்.
கூர்மையான ஆயுதங்களால் அவர்கள் பலமுறை குத்தியும் வெட்டியும் ஒருவரை சாலையில் கடித்து விட்டு போகிறார்கள். இவ்வளவு அண்மையில் ரோட்ல ஒருத்தன் கேட்க மாட்டான். வற்றாத நதிகள் ஓடும் அருகேதான் வாழை மற்றும் நெற்கதிர்கள் உண்ணத்தகுந்ததாக கண்டுபிடிக்கப்பட்ட காய்கறிகள், சில இறைச்சிக்கான வளர்ப்பு விலங்குகள், இப்படியான அண்மை இடத்தை விளைநிலங்கள் பிறகு விளைநிலங்கள் என்பதாக எழுதிட்டு போகும்போது இந்த பிளாட் போடுறது இதெல்லாத்தையும் காமிக்கிறார். உண்மையில் சாகசமான பாலுறவுகள் பற்றித்தான் அநேகம் சொல்ல இருக்கிறது. எந்த மொழியாயினும் அதன் லிபிகள் அனைத்தும் செப்பலோசையின் புணர்ச்சி விதிகளாய் அண்மையில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும்படி அது எதுவே ஆயினும் நாம் பார்க்கிறோம் மிக அண்மையில். பிறகு அவை யாவும் எங்கோ அருகாமையில் மறைந்துதான் இருக்கின்றன என்று அந்த கவிதை போகிறது. எந்த கவிதை எழுதினாலும் அதில் ஒரு உலக கண்ணோட்டத்தோடு எழுதுகிறவர் நம்முடைய யவனிகா ஸ்ரீராம். அவருக்கு இப்படி ஒரு விழா நடப்பதும் இப்படியான நிதியளிப்புக்காக நண்பர்கள் இணைந்து அவருக்கு உதவி செய்வதும் மிகவும் பாராட்டத்தக்கது. ஒரு இளம் கவிஞனை கூட அவர் தட்டி கொடுத்து கவிதை பற்றி உரையாடி ஒவ்வொருவருக்கும் உன்னதமான கவிதை எழுதும் சூத்திரத்தை மிக பொறுமையாக சொல்லிக் கொடுக்கிற ஒரு மூத்த படைப்பாளி என்கின்ற வகையில் அவருக்கு நன்றி சொல்லி என்னுடைய இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.